ராஜபக்சர்கள் மீது இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய அபிப்பிராயம் இருந்தது கிடையாது. இதனால் தான் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்தியா கோடிக்கணக்காக அள்ளி கொடுத்தது இந்தியாவின் உதவிகளை இலங்கைக்கு. இலங்கை இருந்த பொருளாதார சீரழிவு நிலையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இந்தியாவின் அந்த உதவிகள் அதிகமாக உதவி இருந்தன என்று நாங்கள் அறிந்திருந்தோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கான தொடர்ச்சியான விஜயங்களை மேற்கொண்டு வந்திருந்தார். நல்லெண்ண விஜயங்கள், அதுபோல உதவித்தொகை கோருகின்ற விடயங்கள் மற்றும் அண்மை காலமாக மேற்கொண்டு வருகின்ற மாற்றங்கள் பற்றிய தெளிவுபடுத்தல்களுக்கான விஜயங்கள் என்று பல்வேறு விஜயங்கள். இந்த பதிமூன்றாவது சட்ட திருத்தம் குறித்து இந்தியா அழுத்தங்களை பிரயோகித்து வந்திருந்ததையும் பார்த்திருந்தோம். இந்தியாவுக்கு எதிர்ப்பை வெளியிட்டு வந்த இலங்கை தரப்புகளில் மிக முக்கியமானது ஜேவிபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியிலிருந்து எண்பதுகளில் அவர்கள் ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சி இயக்கமாக வளர்ந்த வேளையில் விமல் வீரவன்ச தலைமையிலாக பின்னர் இருந்த காலகட்டங்களில், அதுக்கு முன்னால் ரோஹண விஜயவீரவின் தலைமையிலான ஆயுத காலகட்டங்களில், இறுதியாக அனுரகுமார திசாநாயக்கவின் இப்போதைய தலைமைத்துவத்தில் வரை தொடர்ச்சியாக இந்தியாவின் தலையீடுகளுக்கு எதிர்ப்பை வெளியிட்டு வந்தது ஜேவிபி என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அண்மைய நாட்களில் ஜேவிபியின் நடவடிக்கைகளில் புதிய மாற்றம் ஒன்று தெரிகிறது. அவர்களது நோக்கங்கள், அவர்கள் எடுத்து வைக்கின்ற சில கொள்கைகளில் புதிய மாற்றங்கள் தெரிகின்றன. தமிழ் மக்களின் உரிமைகளை பற்றிய, சிறுபான்மையினரின் உரிமைகள் பற்றிய அவர்களது நோக்கம் இப்பொழுது மாறுபட்டிருப்பதை பார்க்கிறோம். அனுரகுமார திசாநாயக்க மூன்றாவது மாற்றுத் தெரிவாக இலங்கை மக்கள் மத்தியில் கொண்டு வரப்படலாம் என்ற ரீதியிலும் பல்வேறு இடங்களில் பேசப்பட்டு வருகிறது. ஜேவிபி என்ற அந்த சிவப்பு நிற அடையாளம், மணி அடிக்கின்ற சின்னம் போன்றவற்றை மாற்றி அவர்கள் தேசிய மக்கள் சக்தியாக தங்களை மாற்று சக்தியாக கொண்டு வருவதில் மக்கள் மத்தியில் வெற்றிகரமாக இடம்பெற வேண்டும் என்று முயன்று வருவதை பார்த்திருக்கிறோம். தனியே மே தின கூட்டங்களுக்கும் தொழிலாளர் சார்ந்த போராட்டங்களுக்கும் அதுபோல மேற்குலக நாடுகளுக்கு எதிராகவும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராகவும் இலங்கைக்கு வருகின்ற வெளிநாட்டு தலையீடுகளுக்கு எதிராகவும் மட்டும் போராடுகின்ற ஒரு கட்சியாக இல்லாமல் மக்களது அடிப்படை பிரச்சனைகளை பற்றி பேசுகின்ற ஒரு இயக்கமாக தாங்கள் மாறி வருகிறோம். அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சியாக தாங்கள் மாறி வருகிறோம் என்று காட்டி வருவதற்கு ஜேவிபி பல்வேறு முயற்சிகளை எடுத்து வரும் நிலையில் இந்தியா தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகின்ற ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவுக்கு அழைத்திருக்கிறது பேச்சுவார்த்தைகளுக்காக. இது பெரிய ஒரு ஆச்சரியமான விடயம். அவர் இன்றைய நாளில் சில முக்கியமான சந்திப்புகளை அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிலே மேற்கொண்டிருக்கிறார். மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்யக்கூடிய ஒருவரை இந்தியா இவ்வாறு அழைத்து சில விடயங்களை சொல்லிக் கொடுப்பதும் ஆதரவு கொடுப்பதும் இல்லாவிட்டால் சில மாற்றங்களுக்கான வழி கோலுதலை இவ்வாறு உருவாக்குவதும் வழக்கமான விடயங்கள் இருந்தாலும் ஜேவிபியை இந்தியா அழைத்திருக்கிறதா என்ற கேள்வி ஒரு பெரிய முக்கியமான கேள்வியாக இங்கே இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவை இந்த நாளில் கலாநிதி ஜெய்சங்கர் சந்தித்திருக்கிறார். இந்திய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் தான் இப்பொழுது புதுடில்லிக்கு போயிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் குழுவினர். இந்திய வெளிவிவகார அமைச்சராக இருந்த கலாநிதி ஜெய்சங்கர் இலங்கைக்கு அண்மை காலமாக அடிக்கடி விஜயங்களை மேற்கொண்டிருந்த ஒருவர். இந்த நாளில் இவர்கள் இருவருக்கிடையிலான சந்திப்புகளில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன என்று இந்திய ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொண்ட வேளையில் இரண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள், மற்றும் ஆழமான பரஸ்பர நன்மைகள் பற்றி பேசியிருந்ததாகவும் இலங்கையின் பொருளாதார சவால்கள் மற்றும் முன்னோக்கி செல்லும் பாதை குறித்து எதிர்கால திட்டங்கள் குறித்தும் பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க வழமையான தன்னுடைய சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு டையோடும் கோட் சூட்டோடும் இருந்தது முக்கியமானது. பல்வேறு விடயங்கள் ஆழமாக பேசப்பட்டிருக்கலாம் என்ற பேச்சுக்கள் இருக்கும் வேளையில் இந்த நாளில் பாதுகாப்பு ஆலோசகர், இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவாலையும் அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை வேளையில் சந்தித்திருக்கிறார். இன்று மாலை தான் சர்தார் பட்டேல் பவானில் வைத்து, அதாவது இந்தியாவின் பாதுகாப்புக்குரிய மாளிகையிலே வைத்து இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் டோவாலை சந்தித்ததாக அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய ட்விட்டர் பதிவு மூலமாக தெரிவித்திருக்கிறார். இரண்டு தரப்பு பாதுகாப்பு நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற பல்வேறு விடயங்களை பற்றி பேசியிருப்பதாகவும் அதுபோல விஜித ஹேரத்தும் தன்னோடு சேர்ந்து இந்த நிகழ்விலே பங்கு பற்றி இருந்ததாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. ஒரு வேளைகளில் இப்போது இந்தியா என்று சொல்லும்போது காவியை தானே பல பேர் சொல்வார்கள், காவியின் காற்று சிவப்பு பக்கம் மாறி வீசுகிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. பொறுத்திருந்து இனி வரப்போன்ற அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் இதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ள போன்ற நகர்வுகளையும் அடுத்த தேர்தல் என்று வரப்போது ஜேவிபி எடுக்கப் போகின்ற நடவடிக்கைகள், அதுபோல பதிமூன்றாம் சட்ட திருத்தம் இல்லாவிட்டால் இந்தியாவின் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற சில திட்டங்கள் பற்றி ஜேவிபி எடுக்கப் போகின்ற செய்திகளையும் பார்த்திருப்போம்.